ஓம் ஸ்ரீ நமோ கணேசாயா. சன்னோ அஸ்து திபதே சஞ்சி சதுஷ்பதே. இரண்டு கால்களை உள்ள மனிதர்கள், நான்கு கால்களை உள்ள பசு, எருது போன்ற மிருகங்கள், மற்ற எல்லா ஜீவராசிகளும் சுகமாக இருக்க வேண்டும் என்று வேதம் இறைவனை பிரார்த்திக்கிறது. பொதுவாக நமது இந்து சம்பிரதாயத்தில் கோதானம் மிகவும் அவசியமாக கூறப்பட்டிருக்கிறது. கோதானம் பல இடங்களில் விதிக்கப்பட்டிருக்கிறது. புதியதாக திருமணமாகும் தம்பதிகளுக்கு கோதானம் செய்ய வேண்டும். இறந்தபின் வைதரணி கோதானம் என்ற ஒரு கோதானம், உத்கிராந்தி கோதானம் என்ற ஒரு கோதானம், இப்படி பல நிலைகளில் நமக்கு கோதானம் விதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ரிஷபோத்சர்ஜனம் என்று ரிஷபதானமும் விதிக்கப்பட்டிருக்கிறது. மறுமைக்கு இந்த கோதானமும் ரிஷபதானமும் முக்கியமாக நமது தர்மசாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நான்கால் பிராணிகளின் மூலமாகவே இரண்டு கால்களை உள்ள ஜீவராசிகளுக்கு விவசாயம் போன்ற ஒரு தொழில்களின் மூலம் ஜீவனம் கிடைக்கிறது. ஆக இந்த நான்கால் பிராணிகள் சதுஷ்பதே கோதானம் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. ஒரு கோதானத்தினால் ஜீவர்களுக்கு உரிய தானிய தனங்களெல்லாம் கிடைப்பதால் இது அவசியம் செய்ய வேண்டும், இம்மைக்கும் மறுமைக்கும் உகந்ததாகும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. இந்த காலத்திலே கோதானம் செய்வது என்பது சாதாரண ஏழைகளுக்கெல்லாம் முடியாத ஒன்றாக இருக்கிறது. இந்த நிலவரத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த கோதான பலன், ரிஷபதான பலன் போன்றவைகளையெல்லாம் நாம் சுலபமாக பெறுவதற்கு ஒரு வழி உண்டு. அது என்ன வழி? எங்கெங்கெல்லாம் நாம் பசுவை காண்கிறோமோ, கோமாதாவை காண்கிறோமோ, அந்த கோமாதாவிற்கு நான்கால் பிராணிகளுக்கு ஆகாரத்தை கொடுக்க வேண்டும்.
புல், வைக்கோல், பொட்டு போன்றவைகளால் முடிந்தவரை அந்த ஜீவர்களை நமது வாழ்க்கையில் தொடர்ந்து திருப்தி செய்து கொண்டே வர வேண்டும். அதன் மூலம் நமக்கு கோதானம் செய்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவதாக விஷமதானம் என்று ஒன்று சொன்னேன். அதுவும் நமக்கு சாஸ்திரத்திலே விதிக்கப்பட்டிருக்கிறது. 11வது நாளில் ரிஷபோத்சர்ஜனம் என்று ஒன்று செய்வோம். அது மரித்த பின் நம்மை ருத்ரலோகத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு புண்ணியமான காரியமாகும். இதிலே ரிஷபம் பூஜிக்கப்பட்டு சிவபெருமானாக பூஜிக்கப்பட்டு கொட்டிலே விடப்படுகிறது. ஆக இதையெல்லாம் கூட நாம் செய்வதற்கு பொருள் வசதியும் இடவசதி போன்றவைகளெல்லாம் தேவைப்படுகிறது. இதையெல்லாம் செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை. முடிந்தவர்கள், பணம் இருப்பவர்கள், வசதி இருப்பவர்கள், மனம் இருப்பவர்கள் யதாவத் செய்யலாம். முடியாதவர்கள் நாற்கால் ஜீவராசிகளான பசு, எருது, எருமை மாடு, ஆடு மற்றும் கன்றுக்குட்டி, ரிஷபம் போன்ற அனைத்திற்கும் நம்மால் இயன்ற அளவு ஆகாரத்தை கொடுக்க வேண்டும். பழம், அவித்துக்கீரை, மற்ற ஆகாரங்களை எல்லாம் கொடுத்து வாழ்நாளிலே நாம் அவைகளை திருப்திப்படுத்திக் கொண்டே வந்தோமானால் இது அந்த தானத்திற்கு சமமாகிவிடும். மேலும் இந்த ஜீவராசிகளை எல்லாம் கண்டால் சாதாரணமாக நாம் பெரம்பால் அடிப்பதும் மற்றபடி அதற்கு உபத்திரவம் செய்வதுமாக அதையே வேடிக்கையாகவும் சிலர் கொண்டிருக்கிறார்கள். இவைகளெல்லாம் தவறான ஒரு செயல்களாகும். தானம் செய்து புண்ணியத்தை சம்பாதிக்க வேண்டிய இந்த பதார்த்தங்களை துன்புறுத்தினால் தான பலன்கள் நமக்கு எப்படி கட்டும்? கூட பாவங்கள் நிறையாக சேர்ந்து மறுபிறவியிலும் தொடர்ந்து நாம் இன்னல்களை அனுபவிப்பதற்கு ஏதுவாக அமைந்துவிடும். ஆகவே நாம் இந்த காணொளியின் மூலம் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், பசு பட்சிகள் எல்லா விதமான மிருகம், நாற்கால் பிராணிகள் போன்ற அனைத்திற்கும் நம்மால் இயன்ற உதவியையும் ஆகாரத்தையும் செய்து கொடுக்க வேண்டும். அவைகளுக்கு துன்பம் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதுவே நாம் செய்யும் தர்மமாகும். நாராயண நாராயண நாராயண.